உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு
இருடா, வரட்டும்டா. எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு. அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
ஏன்பா இப்படி சாப்பிடுற? என்னாச்சு?
நம்ம சாப்பிட்டு கூட கஷ்டப்படுறோன்னு அவங்களுக்கு தெரியணும்லப்பா. நம்ம சாப்பிட்டு கூட கஷ்டப்படுறோன்னு அவங்களுக்கு தெரியணும்லப்பா. அதுக்கு தான்ப்பா அப்படி சாப்பிடுறேன்.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
எடுத்து விடியா நஞ்சிர போ.
இல்ல ஏழை இப்படி பண்றியா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
காசே செலவு பண்ணாம சுத்து சுத்துன்னு சுத்தணுமா? நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்படி சுத்துங்க, காசே செலவாகாது.
உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே நாசமா போச்சு.
ஆமா அம்மா, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
என்ன தூர தூரத்துல இருந்தெல்லாம் பொண்ணு பார்க்க வந்தாங்க. என் கரகம் அவங்களெல்லாம் விட்டுட்டு ஒன்ன போய் கல்யாணம் பண்ண பாரு.
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஆமா, தூரத்துல இருக்கவன் தான் வருவான், பக்கத்துல இருக்கவங்க தான் உன்னோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் தெரியும்ல. அப்புறம்
என்ன குமார் அவசரப்பட்டிய?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
சனிக்கிழமை வெளியே ஃப்ரெண்ட்ஸோட போய்
எனக்கு நாய் வந்திருக்கு, உங்களை கூட்டிட்டு போக.
குமார் வந்திருக்கான்.
குமார் நாய் வந்திருக்கான்.
என்ன குமார் அவசரப்பட்டிய?
அந்த குமார் நாய்க்கு என்ன மரியாதை கேக்குறேன்? என்ன சத்தமா பேசினா அந்த நாய் கேட்டுருமா?
வெளியே தான் நீ
குமார் நாய் நாய் நாய், குமார் நாய் நாய் நாய், குமார் நாய் நாய் நாய், குமார் நாய் நாய் நாய், குமார் நாய் நாய் நாய்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
டேய் கிஷோ, இது என்னன்னு உனக்கு தெரியுமா? கொஞ்சம் பாரு.
போன் செட்டிங் நீ தெரியாதா எனக்கு?
பாரு, போன்க்கே ஒரு செட்டிங் இருக்குது. இவ்ளோ வயசாயிக்குது, உனக்கு ஒரு செட்டிங் இல்லையேடா. விடு விடு, போத விடு, கடைசி வரைக்கும் நீ சன்னியாசிதா.
ಏ ಕೊಡು ಬೇಬಿ, ನಾನು ಮಾಡ್ಕೊಡ್ತೀನಿ.
ಪರವಾಗಿಲ್ಲ ಬೇಬಿ, ನಾನು ಮಾಡ್ಕೋತೀನಿ.
ಏ ಕೊಡು ಬೇಬಿ, ನಿನ್ಗಿಂತ ಹೆಚ್ಚಾ ಕೊಡು.
ತಗೋ.
ಸ್ನೇಹ ಯಾರು?
ಖತಮ್.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
Uncle, I love you.
அவர் எங்கம்மா?
குடிச்சுப்புட்டு ரூமுக்குள்ள டான்ஸ் ஆடுறாரா.
இருக்கிற கூட்டத்தை பார்த்தா கேக்கில் ஒரு பீஸ் கூட கிடைக்காதான்ருக்கு. அப்படியே லவட்டிட வேண்டியதுதான்.
அடே பேயில போமா.
அப்போ
இவ ஒருத்தி எங்கே போனாலும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பாள். சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
அடே பேயில போமா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
மலை மலைன்னு லவ்வை ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க. எவ்வளோ அழகாக லவ்வை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த அக்காவோட ரியாக்ஷனை பாருங்களா.
நீ பேசாம அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி.
ஆண்டிக்கு முன்னாடி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
எங்கேயா போங்கடா. ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
5 minutes later.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
எங்க பிரியாணி சமைச்சு வச்சிருக்க, சாப்பிட வாங்க.
பிரியாணியா? என்ன பிரியாணி பேபி?
கொய்யா பழம் பிரியாணிங்க.
கொய்யா பழ பிரியாணியா? ஐயோ இல்ல பேபி, எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கு. எனக்கு சாப்பாடு எதுவும் வேணாம் பேபி எனக்கு.
என்னங்க யாருமே சாப்பிட மாட்டேங்கிறீங்க? நாய்க்கு வச்சா நாய் கூட சாப்பிட மாட்டேங்குது. நான் என்னங்க பண்றது?
நான் எப்படி சாப்பிடும்? அதோட லவர் தான் கொத்தமல்லி பாயாசம்னு ஒண்ணு செஞ்சு கொடுத்து நீ தான் பாடையை கட்டிட்டியே.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ? நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
என்ன அது?
கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்தி.
உள்ள கொஞ்சம் மடக்கி
தட்டவா? இதுக்கு தானே நான் அலையிற திரும்ப.
பார்.
நான் தெரியாம கேக்குறேன்.
உள்ள கொஞ்சம் மடக்கி
தட்டவா? இதுக்கு தானே நான் அலையிற திரும்ப. அதோட உங்க செருப்பை கலட்டி மலார் மலார் மலார்னு ஒரு 40 அடி அடிச்சுட்டு போக வேண்டியதானே?
அபி, நான் ரொம்ப குண்டாயிட்டேன்டா.
என்னமா?
இன்னொரு வாட்டி நான் அது வாங்கி கொடு இது வாங்கி கொடு நீ என்ன கேட்டாலும் நீ வாங்கி கொடுக்க கூடாது, ஓகே?
சரிம்மா, ஓகே ஓகே, சரி அது கூட.
இதுதான் லாஸ்ட், இனிமேல் எதுவுமே இல்ல.
சரி.
அபி, இந்த பிரியாணி பாரு. இது மட்டும் எனக்கு ஆர்டர் பண்ணி தரியா இன்னைக்கு ப்ளீஸ்?
வெக்கமா இல்ல?
இது மட்டும் எனக்கு ஆர்டர் பண்ணி தரியா இன்னைக்கு ப்ளீஸ்?
நோ.
சாப்பாடு கூட வாங்கி தர முடியாதுல்ல, நீ எல்லாம் ஒரு புருஷன்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
என்ன லவ் பண்றது இல்ல, ஒரு பிரியாணி வாங்கி தர முடியல உன்னால. கஞ்ச பையல.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
கஞ்ச பையல.